இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னின்று இவ்வளவு எழுச்சியோடு பல லட்சம் மக்களை திரட்டிருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் சம்மேளனத்தின் நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து தமிழ்நாடு பெப்சியினுடைய செயல்களுக்கு ஒப்புதல் வழங்கக்கூடிய ஐபேக்கினுடைய அனைத்து ஐபேக் நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய சக நடிகர் சங்கத்தின் சார்பாக மாலை காலை வணக்கத்தை தெரிவித்து தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய இந்த செயலை பெப்சியை கைவைத்து பார்த்ததற்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை எங்கள் தலைவர் கூட்டியிருக்கிறோம் என்றால் இனியாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் யோசித்து பார்க்க வேண்டும். கோஷத்தில் எங்கள் தலைவர் சொன்னார்கள், பெப்சி என்பது ஒரு மின்சார கம்பி, அந்த மின்சாரத்தை தொட்டால் உன் நிலைமை என்னாகும் என்று அந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த கூட்டத்தை பார்த்தாவது நீங்கள் முடிவெடுத்திருப்பீர்கள். பெப்சியுமே தொட வேண்டுமா? நீங்கள் நீங்கள் பெப்சியை தொட்டு நீங்கள் தனியாக ஒரு அமைப்பு நடத்தி தமிழ்நாட்டில் எங்கும் படம் எடுக்க முடியாது. ஏன்னா பெப்சி தொழிலாளர்கள் அந்த அளவு உங்களுடைய தயாரிப்பாளர் சங்கத்திற்கு காலங்காலமாக நாங்கள் உழைத்திருக்கிறோம். பல கோடி ரூபாய் பிள்ளை நாங்கள் இழந்திருக்கிறோம். அவனை கஷ்டப்பட்ட அந்த இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கமும் உங்களுக்கு உறுதுணையாக வளர்த்து கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு தனியாக ஒரு சங்கத்தை ஆரம்பித்து பெப்சி தொழிலாளர்களை வைத்து நடிப்பது. அனைத்து கோஷங்களையும் அனைத்து கண்டனத்தையும் எங்கள் தலைவர் அவர்கள் மிக அற்புதமாக கண்டன உரையிலேயே அவர் தெரிவித்தார்கள் கோஷத்திலே. இன்னைக்கு இந்த ராஜராஜ ரோடு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சந்திச்சதே கிடையாது. எத்தனை அரசியல் கட்சி கூட்டம் நடந்திருக்கு, எத்தனை தொழிற்சங்க கூட்டம் நடந்திருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு முன்னால எப்படி உட்கார்ந்து இருப்பாங்களோ அந்த மாதிரி தொலைக்காட்சி முன்னால தமிழ்நாட்டு மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க. சினிமா தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. தமிழக அரசுடைய கவனத்தை தெரிய வேண்டும் என்று எங்களுடைய சம்மேளனத்தின் தலைவன் தல போராளி பாட்டாளி தோழன் தொழிலாளி தோழன் தன்னுடைய வாழ்வையெல்லாம் இந்த தொழிலாளருக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அருமையான ஆர் கே செல்வமணி அவர்களுக்கும் சம்மேளனத்தின் நிர்வாகிகளுக்கும் சக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கும், நமக்கு உறுதுணையாக இருக்க உறுதுணை செய்ய வந்திருக்கும் அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இது நாம யாருக்கும் சவால் விடுற கூட்டம் இல்லை. நம்மளோட ஒற்றுமை அவங்களுக்கு சவாலா இருக்கணும். நம்ம இந்த கூடி இருக்கிற கூட்டம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சவால் அவங்களுக்கு. இதை பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு லேசான காரியம் அல்ல. தேவையில்லாத ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது தோற்றுத்தான் போகும். இந்த சீரிய முயற்சியை ஏற்பாடு செய்த சம்மேளன தலைவருக்கும் உறுதுணையாக இருந்த சுவாமிநாதன் சார், செந்தில்குமார் மற்றும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டத்தை எதிர்பார்த்துதான் அவங்களே பயந்து போயிருக்காங்க. நடக்காது என்று கூட நினைத்தார்கள். அவங்க கனவு பலிக்காது, அது சும்மா பகல் கனவு மாதிரி காண்கிறாங்க. அதையெல்லாம் முறியடித்து நம்ம செல்வமணி சார் வந்து சின்ன ப்ரொடியூசருக்கும் அவங்களுக்காக ஒரு சட்டம், நம்மளுக்கு ஒரு சட்டம் போட்டு உதவி அவங்களுக்கு பண்ணாரு.
நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக போக ரொம்ப ஆறு வருஷமா முதலாளி நல்லா இருந்தா தொழில் நல்லா இருப்பான்னு இறங்கி போனாரு. அதோட விளைவுதான் நம்மளை பல்ல பிடிச்சு பாக்குறாங்க. அதனால சவுத் இந்தியன் டெக்னீஷியன் அவர்கள் சார்பாக இந்த மேல இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சம்பளத்தையும் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு கிராண்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏத்தி கொடுங்க. ஏன்னா அவங்க பாதி கொடுக்கறது இல்ல. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சம்பளத்தை ஏத்துங்க. இனிமேல் அது மாதிரி இந்த கண்டிஷன் நீங்க வச்சாதான் உங்களை அவங்க மதிப்பாங்க. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனாலதான் இவ்வளவு தூரத்துக்கு வந்து எட்டி நம்ம உடம்ப பிடிச்சு அங்க பிடிச்சு இங்க பிடிச்சு வந்து நம்ம யூனியன் ஆரம்பிக்கிறாங்க. அதனால இனிமேல் நீங்க சம்பளத்துல கட்டாருங்க. அப்பதான் உங்களுக்கு இவ்வளவு பேர் இருக்கிறோம். இன்னமும் இதை விட மூணு மடங்கு இதை மட்டும் நீங்க நிறைவேற்றுங்க. அவங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்கு நீங்க இறங்கி போனதுனால அவங்க ஏதாவது முடிச்ச சம்பளம் வருதா? அது வர மாட்டேங்குது. இது ஒரு கோரிக்கை தான். எங்க சங்கத்தின் சார்பாக, டெக்னீஷியன் சார்பாக பேச வாய்ப்பளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி.
தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாபு இப்பொழுது கர்ஜிப்பார்.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பெப்சி தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் துணை செயலாளருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் ஐடெக்கில் இருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் முதல் South India cine production union சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் என் தாய் வீட்டு தீவனம் இங்கு அமர்ந்திருக்கிறது, அமைதியா இருக்கிறார் என்று பார்க்காதீர்கள், கர்ஜிக்க ஆரம்பிப்பார். அவர் இந்த சினிமா துறையுடைய வாரிசு, ரத்த வாரிசு. முதல்ல இந்த ஏற்கனவே எண்பத்தி ஒண்ணு சேஃப்டி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. நினைக்க முடிஞ்சுதா? நினைக்க முடிஞ்சா அவங்கள நினைக்க முடியாது. அடுத்தது படைப்பாளர்கள் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, பண்ண முடிஞ்சுதா? பண்ண முடியாது. இப்போ தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு அமைப்பாச்சிக்கு ரோட்ல போறவங்க காசை வாங்கிட்டு இருக்கிற. இந்த காசை வாங்கிட்டு என்ன பண்ண போற? ஃபர்ஸ்ட் வேலை செய்யற ஒரு காசை கொடு. அந்த புளிய நான் தர முடியல, ரோட்ல போற ஏமாத்தி ஃபார்ம் கொடுத்துட்ட இருபது ரூபா ஃபார்ம் கேட்டா ஐயாயிரம் ரூபாய் வாங்கினேன், பத்தாயிரம் ரூபாய் வாங்கினேன். எதுக்கு போய், எதுக்கு பித்தலாட்டம் தேவையா? எனக்கு ரத்தம் கொதிக்குது. இந்த சிறுவனை சார் அவங்களுக்கு எவ்வளவு உதவி செய்திருக்காரு அவங்க மறந்துட்டாங்க. சம்பளம் போட போன பாபு கொஞ்சம் விட்டு தருவோம், ப்ரொடியூசர் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். ஒரு ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் நூறு குடும்பம் குறைக்க பாபுன்னு எங்களை வலியுறுத்தி அரைக்காட்சிக்கு ஆக்கி உங்களை வாழ வச்சார். இன்னைக்கு அவரை பத்தி நீங்க பேசுறீங்க, என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு? இந்த பெப்சி ஒரு பெரிய பாலம்.
இந்த பெப்சி அமைதியா நடத்தணும் பாக்குறாரு. அந்த அமைதியை சீர்குலைச்சு நீங்க எங்களை நடுவ கொண்டாந்து வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் உணர்வீங்க, அதை மாத்திரம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த தொழிலாளி பெரும் தடையில் இருப்பவர்கள் அதை போல் வந்தால் இதை தாங்க மாட்டீங்க, சுனாமி மாதிரி தூக்கிட்டு போயிடுவோம். அதை புரிஞ்சுக்க போத, அதை புரிஞ்சுக்க போத. தொழிலாளி என்றால் என்ன? ஏனம்மா அதுல ஒருத்தர் சொல்றார், என் வீட்டுல அந்த காப்பி கொண்டார நான் குடிக்கிறதுக்கு இவன் தான் ஒருத்தர் ஊத்தி தருவாங்க. குடி யார் வேணா அதுல வீட்டுல ரசம் வச்சு கொடுத்துருவாங்க, சேர்த்து குடி, சேர்த்து குடி. இந்த தொழிலாளி மாதிரி ஒன்னை யாரும் பார்க்க முடியாது. கரடு மூரடு காடு மேடு எல்லாம் வந்து உழைச்சிங்க. எங்க இருக்கிறியோ என் புரட்சிங்க. சாப்பாடு அங்க கூட தருவாங்க, தண்ணி அங்க கூட தருவாங்க, டீ அங்க கூட தருவாங்க. நீ என்ன சாப்பிடுவது உன் வீட்டுக்கு தெரியாது, என் உறுப்பினருக்கு தெரியும், என் உறுப்பினருக்கு தெரியும். என்ன உன் வீட்டுக்கு தெரியுமா? காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு வர, நைட்டு இரவு என் பிள்ளைகளை பார்க்க முடியாது, தூங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உழைப்பாளி அவன் காசை தர யோகிதை உங்களுக்கு. அவன் காசை தரதுக்கு என்ன சோறு போடுறவன் காசை வேண்டாம், ஆவேசம் ஆயிடுவேன். என்ன செல்வமணி சார் எங்களை தடுத்து நிப்பாட்டியிருக்கிறார், எங்களை தடுத்தீங்க. இதையா பூகம்பம் போல் வெடிக்க இந்த கூட்டம் இப்ப கையாசைக்கிட்டோம். தமிழ் போலீஸ் கவுன்சில் முன்னாடி ஆல் இந்தியா பெடரேஷனோட வந்து அமருவோம், அங்கே வந்து போராடுவோம். என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? பத்து பேர் இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்க, லட்ச கணக்கு கோடி கணக்கு. இவரை பார்த்து நீங்க சொல்றீங்க, இவருடைய நகம் அசைத்தால் போதும் இத்தனை பேர் அந்த பவுண்டுக்கு வருவோம். என்ன தெரியுதா? பவுண்ட் ரோட்ல இந்த சினிமா இப்ப வந்ததுல நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அடி எடுத்து வச்சுவேன். எவ்வளவு ஜாபாவில பார்த்துட்டோம். இந்த பெப்சி அமைப்பை ஒரு பாடமாகவும் ஒரு கட்டுக்கோப்பாகவும் நமக்கு பெப்சி தான் கொடுமை என்று செல்வமணி சார் நடத்திட்டு இருக்காரு. அதை வேண்டி நோண்டி சீண்டி பார்க்காதீங்க, தாங்க மாட்டீங்க. சீர ஆரம்பிச்சால் தாங்க மாட்டாங்க. ஏன்னா பொறுமையா இருக்கிற நினைக்காதீங்க. தயவு செய்து வாழ்க பெப்சி, வாழ்க பெப்சி சொல்லுங்க, வாழ்க நமது போராட்டம், வாழ்க நமது ஒற்றுமை, வாழ்க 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 என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வமணி பத்தி பேசினா ஒவ்வொரு பெப்சி தொழிலாளர் பத்தி பேசுற மாதிரி அது அது ஞாபகம் வச்சுக்கணும். தனியா செல்வமணி பத்தி பேசினா மட்டும் இல்ல, என்ன பத்தி பேசின மாதிரி தான் அது. எனக்கு ஏன் இந்த பயம்னு புரியல. யாருக்கு யார் பயப்படுறதுன்னு தெரியல. எனக்கு பயப்பட வேண்டிய பயந்தா போதும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் நம்ம பலம் நமக்கு தெரியும். சோ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பலம், we stand united. I also welcome the guests of the other state, because இந்த மாதிரி rare things happens unless we stand united, nothing can change. We are always united. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்க, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பய நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லை கொடுக்கறதுக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம உழைப்பு மட்டும்தான். நன்றி, வணக்கம்.